வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவனுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களையே கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்படுறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். பட் இங்கே நல்ல விஷயம் என்னென்னா, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகரம். மகர ராசிக்கு இதுவரைக்கும் சுகஸ்தானத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வார காலத்திற்கு உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவாங்க. ஸ்தான பலங்களின் அடிப்படையில் குருவானவர் மகரத்திற்கு 3க்கும் 12க்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. மகரத்திற்கு இந்த குருவானவர் எப்போவுமே மறைவு ஸ்தான அதிபதியாக செயல்படக்கூடியவங்க. கிரகாதிபத்திய வகையில் குரு சுபராக இருந்தாலும் கூட மகர ராசிக்கு ஸ்தான பலங்களின் அடிப்படையில் இந்த குருவானவர் மறைவு ஸ்தானங்களுக்கு அதிபதியாக வர்றதுனால பெரும்பாலும் இந்த குருவினுடைய அமைப்பு மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நியூட்ரலான லெவல்லையே வேலை செய்யும். ரொம்பவும் அபரிவிதமான நல்ல விஷயங்களையும் கொடுத்துறாது, அதே போல் ரொம்பவும் நெகட்டிவான விஷயங்களையும் ஏற்படுத்திடாது. ஆகையினால் எப்போவுமே இந்த குரு பெயர்ச்சி, குருவினுடைய ஸ்தானம் அப்படிங்கிறதுல மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் பாசிட்டிவாகவும் ஒரு வகையில் கொஞ்சம் நெகட்டிவாகவும் தான் வேலை செய்யும். குறிப்பாக இந்த மறைவுஸ்தானாதிபதிகள் மறைவு ஸ்தானங்களை சஞ்சரிக்கும் பொழுது அதனுடைய கெடு பலன்கள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைய ஆரம்பிக்கும். தவிர இங்கே அதிபதி குருவாக இருக்கக்கூடிய காரணத்தினால அதனுடைய கெடு பலன்கள் அப்படிங்கிறது பெருமளவில் குறையவே செய்யும். அதுவே சுபஸ்தானங்களில் வரும்போதும் கிட்டத்தட்ட அதே நிலைகள் தான். நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கூட ஒரு அளவான அமைப்புகளில் தான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா குருவானவர் சுபஸ்தானங்களிலிருந்து சுப பலன்களை கொடுத்து கொண்டு வந்தாலும் கூட மறைவுஸ்தானாதிபதியாகவும் செயல்படுறதுனால அதற்குண்டான விஷயத்தையும் உடன் சேர்த்து தான் அவர் வழங்க வேண்டியதாக இருக்கும். இந்த குருவினுடைய அமைப்பு மகரத்தை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயமாக இருந்தது அப்படின்னா அது தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சு அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விடலாம். பட் அதுவே நல்ல விஷயமாக இருந்தது அப்படின்னா கை கெட்டியது வாய்க்கட்டல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தையும் அது ஏற்படுத்த செய்யும். ஸோ அப்படி தான் சமீப காலமாக இந்த குருவினுடைய அமைப்பு மகர ராசிக்காரங்களுக்கு சுபஸ்தானங்களிலிருந்து செயல்பட்டு வருது. குறிப்பாக இது வரைக்கும் கடந்த ஒரு வருட காலமாக உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் குரு செஞ்சிருந்தாங்க. கிரகாதிபதி வகையில் குருவினுடைய அமைப்பு 4ஆம் இடத்துல வர்றது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு பெற்ற தன்மை பெற்றது. ஸோ மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படின்னு தான் சொல்லணும். பட் அது வந்து முழுமை பெற்றதாக இருந்ததா, திருப்திகரமாக இருந்ததா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். ஏன்னா மகர ராசிக்கு ஏற்கனவே ஏழரை சனி அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்குது. ஏழரை சனியோட முடிவு காலத்தில் மகர ராசிக்காரங்க இருக்காங்க. பட் அதுவும் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே சனி தான்.
எப்படி ராசி அதிபதியாக இருந்தாலும் கூட கிரகாதிபதி வகையில் சனி ராசியில் வரும்போது அதற்குண்டான கெடுபலன்களை செஞ்சுட்டு இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த குருவினுடைய அமைப்பும். ஸோ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சனியினுடைய அமைப்பு ஒரு பக்கம் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதே நேரம் குருவினுடைய அமைப்பு இன்னொரு பக்கம் கொஞ்சம் சாதகமாகவும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. பட் ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஒரு நியூட்ரலான லெவலில் தான் வேலை செய்யுது. ஸோ சாதகமான விஷயங்கள், வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறக்கூடிய விஷயங்கள், ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைத்தாலும் கூட மகர ராசிக்காரங்களுக்கு அவ்வளவாக திருப்திகரமாக இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கம், மனக்குறை போன்ற விஷயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். பட் இருந்தாலும் எதுவுமே இல்லாமல் இருப்பதுக்கு இதுவாவது இருக்கே அப்படின்னு திருப்தி பெறக்கூடிய அமைப்புகளை இப்போ சமீப காலமாக மகர ராசிக்காரங்க பெற்றுட்டு தான் வர்றாங்க. ஸோ அந்த வகையில் மகர ராசிக்காரங்களுக்கு கடந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிற அந்த குருவினுடைய அமைப்பு ஒரு சாதகமான விஷயங்களை கொடுத்துட்டு வந்து கொஞ்சம் சிரமங்கள் அலைச்சல்கள் இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். பட் இருந்தாலும் தனக்குத்தானே உதவி, தனக்குத்தானே நண்பன் அப்படிங்கிற வகையில் தன்னைத்தானே தேற்றிக்கொண்டு செயல்படக்கூடிய அமைப்புகளை இந்த மகர ராசிக்காரங்க பெற்றிருப்பாங்க. மனசுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், ஊக்கம் போன்ற விஷயங்கள் அவங்களுக்கு ஏற்பட்டு இருக்கும். அதே போல் சூழ்நிலைகள் கூட அவங்களுக்கு சில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். குறிப்பாக சொத்து சுகங்கள், வாகன ரீதியான விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் ரீதியான விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள், பொன் பொருள் சார்ந்த விஷயங்கள், வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அது அவங்களுக்கு ஒரு சாதகமான, அதாவது அவங்களுடைய எதிர்காலத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு மாற்றங்களை அது ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். இப்போ அப்படிப்பட்ட குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல அடுத்த ஒரு காலம் சஞ்சரித்து வரும். ஜோதிட ரீதியாக 5ஆம் இடத்துல குருவினுடைய அமைப்பும் கூட ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல குரு வரும்போது அந்த ராசி லக்னுக்கு அந்த குருவினுடைய பார்வை கிடைக்கப்பெறும். பொதுவாக குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் குரு பார்க்கும் இடம் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு யோக முறைகளில் நிறைய விளக்கங்களும் இருக்குது. பட் உண்மையிலே குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பான அமைப்பு பெற்றது. அதுவும் இப்போ உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய நிலையில் இந்த குருவினுடைய அமைப்பும் இருக்குது. அதுவும் குறிப்பாக குரு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கும்போது குருவினுடைய யோக பார்வை அப்படிங்கிறது அந்த ராசிக்கு ஏற்படும். 9ஆம் பார்வையாக குரு பார்க்கும். ஆகையினால் இந்த குரு பெயர்ச்சியானது மகர ராசிக்காரங்களுக்கு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் கஷ்ட நஷ்டங்கள்லாம் காணாமல் போயிடும், நீங்கள் அப்படி ஆயிடுவீங்க இப்படி ஆயிடுவீங்க ஓஹோன்னு வந்துடுவீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். பொதுவாகவே மனிதர்கள் கஷ்டப்படக்கூடியதற்கு பெரும்பாலான காரணம் அவங்களுடைய மனநிலை தான். தெளிவான சிந்தனைகள் இருக்காது, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் சகவாசங்களை போய் சிக்கிக்குவாங்க. கால நேரங்கள் சரியில்லை அப்படின்னா ஒரு சரியான சூழ்நிலைகளை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்காது. இதனால் மனநிலையில் நிறைய அஞ்ஞான விஷயங்களால் சங்கடப்படக்கூடிய அமைப்புகளை அது ஏற்படுத்தும். இப்போ இந்த குருவினுடைய அமைப்பு அப்படிப்பட்ட அஞ்ஞானத்தை அகற்றி உங்களுக்கான ஞானத்தை உண்டாக்கும். ஸோ யோக பார்வை அப்படிங்கிறதே அதுதான். இந்த yogam அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் பொன் பொருள் சேர்க்கை போன்ற விஷயங்களும் தான் எதிர்பார்க்கலாம். பட் yogam அப்படிங்கிறது ஆன்மீக சிந்தனை சார்ந்த விஷயங்களை சொல்வது. yogam அப்படிங்கிறது இணைதல் அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ இணைதல் அப்படிங்கும்போது இங்கே நீங்கள் எதோட இணையிறீங்க அப்படிங்கிறது தான் விஷயம். நல்ல விஷயங்களோட இணையிறீங்களா, கெட்ட விஷயங்களோட இணையிறீங்களா அப்படிங்கிறது தான். ஸோ சுப கிரகங்களுடைய பார்வை பெறும்பொழுது ஆப்வியஸ்லி அந்த நல்ல விஷயங்களோட தான் இணைய முடியும். அதனால் மகர ராசிக்காரங்களுக்கு மனசுல இருந்த அந்த அஜ்ஞான சுமைகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். ஒரு மாயை போல ஒரு இருள் சூழ்ந்த மனநிலையிலிருந்து மகர ராசிக்காரங்க வெளிப்பட ஆரம்பிப்பாங்க. அதில் இப்போது சூழ்நிலையில் ஏழரை சனி அப்படிங்கிறது முடிவு காலத்தில் இருக்குது. இருள் சூழ்ந்த நிலைகள் கூட மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அகன்றுட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த குரு பெயர்ச்சியானது குருவினுடைய பார்வை பலத்தில் அமையிறதுனால உங்களுடைய மனநிலையில் தெளிவுகள் உண்டாகும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்ல ஆரம்பிப்பீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை படிப்படியான முன்னேற்றங்களை பார்க்க முடியும். ஸோ இது வந்து அவங்கவுங்களுடைய வயது சூழ்நிலைகளுக்கு ஏற்ப அந்த விஷயங்களை அமைத்து கொடுக்கும். குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கே உரித்தான கல்வி வித்தை சார்ந்த விஷயங்களை இனி சிறப்பு பெறக்கூடிய நிலைகளை பெற்று வருவாங்க. படித்து முடிச்சுட்டு வெளியில் வரவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் அமையும். மத்திய வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் நல்ல முறையில் இனி கை கொடுக்க ஆரம்பிக்கும். குடும்பத்திலிருந்து வந்த மனக்கசப்புகள் அப்படிங்கிறது தீர ஆரம்பிக்கும். குடும்ப அமைப்புகளை, பொருளாதார அமைப்புகளை இனி பலப்படுத்த ஆரம்பிப்பாங்க. வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உடல்நல விஷயங்கள், மனதில் இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள், சோகங்கள், ஏக்கங்கள் போன்ற விஷயங்கள்லாம் இனி குறைய ஆரம்பிக்கும். ஏதோ ஒரு வகையில் விடிவு காலம் கிடைச்சதே அப்படிங்கிற நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய நிலையை பார்த்து வருவாங்க. ஸோ இப்படி அவங்கவுங்களுக்கு உரிதான விஷயங்கள் அவங்கவுங்களுக்கான நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கப்பெற்று வருவாங்க. பட் இது எல்லாத்துக்கும் மெயின் காரணமாக இருக்கிறது உங்களுடைய மனநிலை மாற்றங்களால் தான் இருக்கும். இப்படிப்பட்ட மனநிலை மாற்றங்களை இந்த குருவானது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பெற்றிருக்குது. கடந்த ஒரு வருட காலம் அப்படிங்கிறது தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக மகர ராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். பட் இந்த முறை பார்த்திங்கன்னா தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்கள் தான் இருக்கும். பெருசாக எந்த ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறதுலாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதன் மூலமாக கூட பெருசாக சூழ்நிலைகள் எந்த ஒரு மாற்றங்களையும் பார்க்க முடியாது. ஸோ எல்லாமே ஒரு நார்மலான விஷயங்களாகத்தான் இருக்கும். குருவினுடைய இந்த ஒரு வருட காலகட்டங்களில் மத்திய பகுதிகளில் உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்த்து வருவீங்க. மற்றபடி ஆரம்ப பகுதியிலும் சரி, முடிவு பகுதியிலும் சரி இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவு உங்களுக்கு வேலை செய்யாது. வழக்கமான விஷயங்களை ஒரு சாதகமான அமைப்போடு கையாண்டு வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக அமையும். குறிப்பாக வெளியூர் சார்ந்த விஷயங்களை மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அடிக்கடி வெளியிடங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். ஸோ இந்த வெளியூர் சார்ந்த விஷயங்கள் மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்குது. வரவுகள் அப்படிங்கிறது இருக்குது, பட் அதே நேரம் செலவுகள் அப்படிங்கிறது உடன் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மகர ராசிக்காரங்களுக்கு செலவு செய்யக்கூடிய எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடும். இந்த மகர ராசிக்காரங்க கணக்கு வழக்கு இல்லாமல் காசை இறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்கத்தான் செய்வீங்க. சரி பரவாயில்ல, நமக்காக தானே செலவு பண்ணணும், நம்ம குடும்பத்துக்காக தானே செலவு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். கேஷுவலாக பார்த்தா அது ஓகேவாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் மகர ராசிக்காரங்க உங்களுடைய தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களை கொஞ்சம் கவனத்தோடு கையாள்வதே நல்லது. ஏன்னா செலவு செய்யக்கூடிய அமைப்புகளை, அந்த ஆசைகளை தூண்டக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். ஸோ பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருந்தாலும் உங்களுடைய வரவு செலவு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சிறப்பாகவே இருக்குது. மாணவருடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் இருக்குது. கடந்த முறையே பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு இந்த கிரக அமைப்புகள் கொஞ்சம் சாதகமாக தான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இந்த முறையும் அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான வகையிலே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஸோ மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய வகையில் இந்த குரு பயிற்சியானது அமையும். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு மாதிரியான இறுக்கமான சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் சமாளிக்கிறது எப்படி அப்படிங்கிற சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அதன் மூலமாக குடும்ப விஷயங்கள் காரியங்களில் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே சில எதிர்பாராத மாற்றங்கள், திருப்பங்கள் போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் ஏற்படும். குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றம் தரக்கூடிய அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் வகையிலெல்லாம் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக குழந்தைகள் வகையில் அமைதி, சந்தோஷம் தரக்கூடிய அமைப்புகளை இந்த மகர ராசிக்காரங்க பார்த்து வருவாங்க. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும். வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து வந்தாங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவுமே சிறப்பான விஷயங்களையும் பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ளே சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்க இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக குடும்ப ரீதியான விஷயங்கள், நீங்கள் அவங்க குடும்பத்தை பற்றி பேசுகிறதும் அவங்க உங்கள் குடும்பத்தை பற்றி பேசுகிறதுமாக சின்ன சின்ன மன வருத்தங்கள் வந்து போய்கிட்டு தான் இருக்கும். பட் அதெல்லாம் பெரிதுபடுத்தாமல் ஒருவரை கொஞ்சம் அனுசரித்து வந்தாங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்பவுமே ஒரு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய அமைப்புகள் கூட இந்த மகர ராசிக்காரங்கள் கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யும். குறிப்பாக திருமண பாக்கியம் ஒரு 60-70% வேலை செய்யுது அப்படின்னா திருமண yogam, இந்த புத்திரபாக்கிய yogam அப்படிங்கிறது 80-90% உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் நிறைய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டங்களில் காதல் திருமணங்கள் கை கொடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பட் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டும்படாமலும் தான் இருந்துட்டு வருவாங்க. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அப்படிங்கிறது ஒத்து போகும். பட் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க பெருசாக எந்த ஒரு விஷயங்களும் இன்வால்மெண்ட் காட்ட மாட்டாங்க.
ஸோ அவங்க வகையில் சில விஷயங்கள் காரியங்களுக்காக நீங்கள் தான் அவங்கள தேடி போக வேண்டியதாக இருக்கும். பட் விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். அந்த வகையில் இந்த உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. வெளி இடங்களில் பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுபறியான தன்மைகளோடு இருக்கும். பட் இருந்தாலும் சமாளிச்சுட்டு வருவீங்க. ஸோ ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சியானது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக படிப்படியான முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் பார்த்து வரக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகும் அது போன்ற நிலைகளை தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய அமைப்புகளை கொடுத்து வருது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.